Periyar once in one of his speeches said, the government actually spends so much. பெண்களுக்காக ஒரு அரசாங்கம் அவங்க படிக்கிறதுக்கு, அவங்களோட கல்விக்காக, அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்காக இவ்வளவு செலவு பண்ணுது. நீங்க படிச்சு முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுல போய் சமையல் பண்ணிட்டு வீட்டோட உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா இது நீங்க நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகமா இல்லையான்னு கேட்டார். அவரை விட வெளிப்படையா தைரியமாக பெண்களுடைய உரிமை, மகளிர் உரிமையை பற்றி பேசிய தலைவர்களை நாம் இன்று வரை பார்க்க முடியாது. அதுதான் இன்னைக்கு பெண்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம் என்று நான் நினைக்கிறேன். நீங்க உங்களை நம்பணும். ஏன்னா காலம் காலமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று என்னன்னா, you're a woman, there are limitations and you don't. அவங்க ஜசிந்தா பேசும்பொழுது சொன்னது போல, when a woman achieves, everybody thinks that something is there behind her to support her. She had some special ladder. She had some special way to reach wherever she is. நான் சமீபத்துல கூட ஒரு இடத்துல பேசும்பொழுது இதை குறிப்பிட்டு சொன்னேன். டெல்லியில வந்து ஒரு பெண் முதலமைச்சர் நியமிக்கப்பட்ட போது பல மாநிலங்கள்ல தேர்தல் நடந்து முடிந்து ஆண்கள் முதலமைச்சராக வந்தபோது யாரும் வெவ்வேறு கருத்துக்களை, அதை பற்றி கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வந்து அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் டெல்லியிலே ஒரு பெண் முதலமைச்சராக அங்கே பதவி ஏற்றுக்கொண்ட போது, பொறுப்பேற்றுக் கொண்ட போது சில பேர் நாடாளுமன்ற வளாகத்திலேயே சொன்ன கருத்து, இன்னொருவர் he lost out because she is a woman அப்படின்னு. She is not there as a chief minister because she deserves it. Because she is a woman, they had to give a woman a space, they had to accommodate her, she is there. அப்ப இத்தனை முதலமைச்சர்கள் இருக்காங்க இந்த நாட்டுல, பெண்கள் இல்லாத முதலமைச்சர்கள் கிட்டத்தட்ட 90% மேல ஆண்கள் தான் முதல்வர்களாக இருக்கிறார்கள். பிரதமர் கூட முதல்ல ஒரு ஆண் தான். ஆனா அதெல்லாம் வந்து வேற வழியில யாருமே வரல, அப்படி பார்க்க யாருக்கும் தோன்றுவதில்லை. ஆனால் ஒரு பெண் தலைமையிடத்திற்கு வரும் பொழுது அதில் 1000 கேள்விகள் எழுப்பப்படுகிறது. இந்த கேள்விகள் பல பெண்களை தான் யார் என்ற அந்த சந்தேகத்தை அவங்களுக்குள்ளேயே எழுப்புது. Every time you achieve something or you want to fight for your rights, you want to ask for a promotion, you want to ask for a hike, you want to ask for a better position, more responsibilities. முதல் கேள்வி, do I deserve it?
அப்படிங்கிற அந்த கேள்விதான் ஒரு பெண்ணுக்கு. நம்மளால முடியுமா? நாம் அதற்கு தகுதியாக இருக்கிறோமா? இல்லைன்னா நம்ம வேற யாரோடைய முன்னேற்றத்தையால் தடுத்து இதை வாங்கி கொள்கிறோமா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் பெண்களுக்கு உள்ளேயே உருவாகுது. அதனால முதல்ல அந்த மிகப்பெரிய மனத்தடையை பெண்கள் உடைக்க வேண்டும். You deserve everything you want to achieve அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் வர வேண்டும். அது வந்தாலே, once you start challenging society, it definitely makes sure that it makes way for you. இன்னைக்கு it's not that the world has not changed. We have come a long way. ஒரு காலத்துல வந்து நிச்சயமா இங்க இந்த இடத்துக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் டிரெக்டரா ஒரு பெண் வருவாங்க அப்படிங்கறத நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவங்க ஷைனி அவர்கள் பேசும்பொழுது சொன்ன பொழுது ஒலிம்பிக்ஸ்ல ஒரு பெண் வந்து தேசிய கொடியை தூக்கிட்டு போக முடியுங்கிறத நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. இன்னைக்கு 30% பெண்கள் இங்கே பணியாற்றுவீர்கள் என்று யாரும் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். ஏன் ஊடகத்துறையில கூட வந்து இன்னும் பெண்கள் கம்மியாக தான் இருக்கீங்க. விரல் விட்டு தான் எண்ண முடியும், பின்னாடி ஒன்று ரெண்டு தான் தெரியுது. ஆனா அதுவுமே it is a big challenge. அவங்க வந்து நேரம் காலம் பார்க்காமல் அந்த பெண்கள் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய, they have to work much more than all the men here. So இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பெண்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். But we've come a long way and yet we still have a long way to go. But nothing is bleak. It is much better than what the world our mothers, our grandmothers faced. And I'm sure society, education, awareness, all this will come towards us to support us and make sure that the future world, the future nation and future Tamil Nadu will be a space where women feel much more safer, women feel that they are on par and they can occupy any space, any place, and they feel at liberty to be anywhere they want. All the best to all of you. And முக்கியமா வந்து உணவு தட்டுப்பாடு அப்படின்னு வரும்பொழுது, FCI அப்படின்னு சொல்லும் பொழுது, உணவு தட்டுப்பாடு பத்தி நாம் பேசும்பொழுது, because you're doing amazing job when it comes to food distribution and Ensuring that the farmers are also supported and protected. அப்படிப்பட்ட ஒரு இதுல வந்து முதல்ல வந்து உணவு தட்டுப்பாடுனாலே முதல்ல பாதிக்கப்படுறது பெண்கள் தான். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு சொசைட்டிலையும் பாதிக்கப்படுவது பெண்கள் தான். அந்த பெண்கள் அந்த உணவுக்காக, அந்த அடிப்படை தேவைகளுக்காக, அதை தாண்டி போனாதான் வந்து எதையுமே நம்ம அச்சீவ் பண்ண முடியும். உணவுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கும்போது, அதுக்காக போராடிட்டு இருக்கும்போது அடுத்த கட்டத்தை பத்தி நாம சிந்திக்கவே முடியாது. ஸோ அதுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த நாட்டில் வந்து FCI has done an amazing job. So I like to extend my appreciation, congratulations and good wishes to every officer in FCI who's doing an amazing job ensuring that this country is fed and the farmers are supported. Thank you.